சந்தியா ராகம் சரியில்லை, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆனால் பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கிட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு ரேகா பார்த்துடுறாங்க. ஏய் தானா, என்னடி நான் வரது கூட தெரியாம அப்படி போயிட்டு இருக்க? ஆமாம், கையில் என்னடி மருந்து வச்சிருக்கேன்னு கேட்குறாங்க. இதுவா, எங்கள் சித்தப்பா பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறதுக்காக வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதான் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க தனா. நின்று பேசாமல் தனா போய்கிட்டே இருக்காங்க. ரேகா சந்தேகமாக பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. சரி, என்ன காரணமாக தெரியல அப்படின்னு நினச்சிட்டு ரேகாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ தான் மாயா ரூபா சரியான ஆவேசமாக அப்படியே கார்த்தியோட பண்ண வீட்டுக்கு வந்திருக்காங்க. தனா தனான்னு கூப்பிட்டுட்டு வராங்க. கார்த்தி அங்கே தனா வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி மாயாவை பார்த்ததும், ஏ கொஞ்சம் நில்லு, எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்குறாங்க. டேய் தனா இங்கே வந்தாளாடா அப்படின்னு கேட்குறாங்க. அவளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறாங்க. அடச்சி, உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா, கேவலமாவே இல்லையா அப்படின்னு பலார்னு ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. இங்கே வரேன்னு சொல்லியிருந்தா அதான் ஒரு வேளை உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு வந்தாலான்னு நான் நினச்சேங்கிறாங்க. அடச்சி, உன்ன மாதிரி ஒரு கேவலம் கெட்டவனா நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. தனாவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு நான் உன்னைய சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு வர்றாங்க மாயா. வேலை தனா இங்கேயும் வரலைன்னா அப்போ எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லி வெளியில் அங்கங்கே ஓடி வந்து பார்க்குறாங்க. அங்கே ரேகா வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரேகாவை பார்த்ததும் மாயா கேட்குறாங்க, தனா கீது இந்த பக்கம் வந்தாளா, நீ பார்த்தியான்னு கேட்குறாங்க. ஆமாம், இந்த வழியாக தான் போயிட்டு இருந்தா. அவங்க சித்தப்பா பூச்சி மருந்து வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி பூச்சி மருந்து கடையில் பார்த்தேன், அதை வாங்கிட்டு அவள் போய்கிட்டே இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க ரேகா. ஐயோ அப்படியா, எந்த வழியாக போனான்னு மாயா கேட்க, இந்த வழியாக தான் போனாங்கிறாங்க. அதே வழியில் மாயாவும் தேடிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் தனா கோயிலுக்கு போய் சாமிக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு, ஏன் தான் என் வாழ்க்கையை இப்படி சோதிக்கிறேன்னு தெரியல, என்னை சாகவும் விடாமல் பழிக்கவும் விடாமல் நான் இருந்து என்ன பிரயோஜனம், நான் பேசாமல் செத்துறேன்னு மருந்து எடுத்து குடிக்கலான்ட்டு போகிறாங்க. அப்போ மாயா கண்ணில் பார்த்துட்றாங்க. தனா அப்படின்னு ஓடி வராங்க. வந்ததும் தனாவை ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்கிற, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, படிச்சவ தானே, நீ என்ன முட்டாள் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன்னு மாயா கேட்கவும், ஆமாம் இதுக்கெல்லாம் காரணம் நீ தான், உன்னால தான் எனக்கு இப்படி நிலைமை, இந்த கதிரை என் கழுத்தில் தாலி கட்ட வச்சு என்னோட லைஃபையே அழிச்சிட்டேன்னு அழுகுறாங்க. தனா நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, உன்னோட லைஃப் நல்லா இருக்கணும்னு தான் நான் அப்படி செஞ்சேங்கிறாங்க மாயா. தயவு செய்து நீ என்கிட்ட எதுவும் பேசாத, நான் உன்னோட அட்வைஸ் கேட்கறதுக்கு தயாராக இல்லை, ஆனால் நான் உன்னைய சொந்த அக்காவாக தான் நினச்சேன். இப்போ கார்த்திக்கும் மாறிட்டார். ஒரு பக்கம் கார்த்தி என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, வீட்டில் எனக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கை, நான் செத்தே போயிடலான்னு தனா அழுகுறாங்க. செத்து போகிறதுனால வாழ்க்கைக்கு தீர்வு கிடைக்காது தானா, நீ சாக போகிறதுனால உன்னை சுற்றி இருக்கிற குடும்பத்தை நீ நினச்சிப்பாரு, பெரியப்பா பெரியம்மா அவங்க நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சியா, நீ எழுதி வச்சுக்கிற லெட்டரை படித்து பார்த்துட்டு பெரியம்மா அங்கே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நீ எடுக்க போகிற முடிவால் எல்லாரும் நிம்மதியாக இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறியா, பூச்சிக்கொல்லி மருந்து எடுத்துக்கிட்டு இங்கே வந்திருக்க சாகரன்ட்டு முதல்ல அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீ என் கூட வான்னு மாயா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. நான் வரமாட்டேன், எல்லாருமா சேர்ந்து என் உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறதுக்கு நான் ஒரே அடியாக போய் சேர்ந்துடுறேன், நான் வரமாட்டேன் வீட்டுக்குங்கிறாங்க தனா. எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலவான்னு மாயா தனாவை கைப்பிடியே கூட்டிகிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஜானகி தனாவை பார்த்துட்டு, ஐயோ தனா ஏண்டி இப்படி பண்ணுன, எதுவுமே கொஞ்சம் கூட நீ யோசிக்கவே மாட்டியா? அம்மா நான் ஏதோ ஒரு குழப்பத்தில் இப்படி பண்ணிட்டேன், என்னை சுற்றி நடக்கிற விஷயம் எனக்கு என்னன்னு புரியலம்மா, இனிமே நான் இருக்கவே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேமேன்னு தனா சொல்லி அழுகுறாங்க. என்னடி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, நீ போயிட்டா நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமா இருந்துருவோம் நீ நினைக்கிறியா, நீ செத்து போயிட்டா நாங்கள் உயிரோடு இருப்போம்னு நினைக்கிறியா, சரி வா இப்போவே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செத்துடலாம் அப்படின்னு ஜானகி தனாவை கூப்பிடுறாங்க. ஆமாம்மா சாரிம்மா, நான் இந்த மாதிரி இனிமேல் இப்படி பண்ணவே மாட்டேங்கிறாங்க தனா. எதுக்கு தேவையில்லாமல் இப்படியெல்லாம் யோசிக்கிற, உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா நான் நிற்கிறேன்ல, நாங்கள் இருக்கிறோம், அப்பா இருக்கிறாங்க, எங்களை பற்றியெல்லாம் நீ யோசிக்கவே மாட்டியா, நீ பண்ணின காரியம் அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னதான் ஆகுவார் தெரியுமா, எங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிட்டாரு.
நீ மட்டும் போதும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த மனுஷன் தாங்கி வரடி சொல்லு பார்க்கலாம். இனிமேலாவது இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுக்காத. இதுக்கு மேலே நான் என்ன சொல்லி உனக்கு புரிய வைப்பேன் தானோ? என் பொண்ணுங்களுக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்னால் தாங்கிக்க முடியாது, நானும் உயிரோடு இருக்கவே மாட்டேன்னு தலை தலையை அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க ஜானகி. பெருமா ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? அதுதான் தானா வந்துட்டல்ல, அழுகாதீங்க. நம்ம இங்கே நின்று பேசிட்டு இருக்கிறத யாராவது பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், வாங்க உள்ளே போகலான்னு கூப்பிடுறாங்க மாயா. ஆனால் நீ உன்னோட ரூமுக்கு போய் யாராவது பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆகிடும், கண்ணை தொடச்சிக்கிட்டு போங்கன்னு ஜானகி சொல்லவும் தனா கண்ணீரெல்லாம் தொடச்சிக்கிட்டு ஒரு ரூமுக்கு போகிறாங்க. பெரியமா அதுதான் தனா வந்துட்டால, நீங்கள் அழுகாதீங்க. யாரால் அவள் இப்படி நடந்துட்டு இருக்கிறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் அடிக்கடி தனாவை மட்டும் கண்காணிச்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்லிடுறாங்க மாயா. சரி மாயா, நீ இருக்க, நான் பார்த்துக்கிறேன், தைரியமாக இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க ஜானகி. கார்த்தி காத்திருக்காங்க. இனிமேலும் இதுக்கப்புறமா அவள் வருவான்னு நம்பிக்கையே இல்லை. ஆனால் எப்படியும் அவளை என் வழிக்கு கொண்டு வரணும்னா அந்த வீடியோவை காட்டித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனாவையும் பேப்பரையும் எடுத்து, தனா நீ இன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு எங்கள் பண்ண வீட்டுக்கு என்னை பார்க்க நீ வந்தே ஆகணும்னு எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு வேளை நீ வரலைன்னா நீயும் நானும் ஒரு ஹோட்டலில் போய் நைட்டில் ஒரு நாள் தங்கணுமே, ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருக்கிறத நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
அப்ப நீ
அப்படி ஒரு வேளை நீ வரலைன்னா நான் பார்க்குற வீடியோவை நாளைக்கு ஊரே பார்க்குற மாதிரி வீடியோவில் ஒளிபரப்பிடுவேன்னு எழுதிடுவாங்க கார்த்தி. லெட்டரை எப்படியாவது தனா கிட்ட சேர்த்தணும், யார்கிட்ட கொடுத்து விடலான்னு யோசிக்கிறாங்க. அங்கே ரேகா போய்கிட்டு இருக்கிறாங்க. ரேகாவா கூப்பிடுறாங்க. ரேகா எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமாங்கிறாங்க. என்ன சார் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. நான் தனாவை பார்க்கணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுறியாங்கிறாங்க. என்ன சார் இப்படியெல்லாம் பேசுறீங்க, அவளுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சல்ல, அவளை பற்றி எதுக்கு யோசிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஐயோ நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, அவள் பேட்மேட்டில் அவள் சேர மாட்டேங்கிறா, ரொம்ப நல்லா விளையாடுற பொண்ணு, அவள் கலந்துக்காததான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, அதை பற்றி தான் நான் அவகிட்ட பேசணுங்கிறாங்க கார்த்தி. அவ ஒரு நல்ல பிளேயர், அப்படியே விட்டுற முடியுமா? ஒரு கோச்சா என்னோட கடமையை நான் செய்யணுமில்ல, இந்த லெட்டரை மட்டும் அவகிட்ட கொண்டு கொடுத்துட முடியுமா அப்படின்னு ரேகா கிட்ட கேட்குறாங்க. ரேகாவும் மனசுலகி சரி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரை வாங்கிட்டு போகிறாங்க. ரேகா தனா வீட்டுக்கு வர்றாங்க. ஜானகி தான் பார்க்குறாங்க. என்னம்மா வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. தனா எங்கே ஆண்டிங்கிறாங்க. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மேலே படுத்திருக்காங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி அவளை பார்க்கறதுக்கு தான் ஒரு விஷயமா வந்தேங்கிறாங்க. அப்படியா, என்ன விஷயமா வந்தேன்னு ஜானகி கேட்டுட்டு இருக்கும்போது மாயா வந்து பார்த்துடுறாங்க. ரேகா எதுக்காக வீடு தேடி வந்திருக்கா, ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு கிட்ட வர்றாங்க. ஏதாவது முக்கியமான விஷயமா சொல்லு, நான் சொல்லிடுறேங்கிறாங்க ஜானகி. இல்லை நான் நேரில் இருந்து பார்த்துட்டே போயிடுறேனே, அவள் எழுந்திருக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுறேங்கிறாங்க ரேகா. ஓ அப்படியா, சரி சரி உட்காரு, நான் போய் காப்பி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஜானகி அங்கேருந்து போகிறாங்க. ரேகா மாயா கிட்ட தனியாக பேசுகிறாங்க. தனாவை கொஞ்சம் எழுப்புறியா, அவகிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணுங்கிறாங்க. அப்படியா, என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லலாமில்லங்கிறாங்க. இல்லை தனா கிட்ட தான் சொல்லணுங்கிறாங்க ரேகா. அப்படியா, ஏன் அந்த கார்த்தி உங்ககிட்ட ஏதாவது சொல்லி அனுப்புனானான்னு மாயா கேட்கவும் ரேகாவுக்கு டக்குன்னு பற்றிக்குது. ஐயோ உண்மையை கண்டுபிடிச்சிட்டா போல இருக்கேன்னு நினைக்கிறாங்க. கார்த்தி ஏதாவது உங்ககிட்ட சொல்லி அனுப்புனானா சொல்லு ரேகா, என்கிட்ட சொல்றதுக்கு என்னன்னு மாயா கேட்குறாங்க. ஆமாம்மா பேட்மேட்டில் கலந்துக்க சொல்லி நம்ம கார்த்திக் சார் தான் இந்த லெட்டரை கொடுத்து விட்டாங்க அப்படிங்கிறாங்க ரேகா. ரேகா இப்போ அந்த லெட்டரை என்கிட்ட கொடுக்க போறியா இல்லையா மாயா மிரட்டி கேட்டதும் சரி இந்தா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க ரேகா. நீ தயவுசெய்து தனா கையில் கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. சரி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி மாயா அந்த லெட்டரை வாங்கிக்கிறாங்க. சரி அம்மா கிட்ட சொல்லிடு, எனக்கு காப்பியெல்லாம் வேண்டாம், நான் கிளம்புறேன்ட்டு அங்கேருந்து ரேகா போயிடுறாங்க. மாயா அந்த லெட்டர் வாங்கி படித்து பார்க்குறாங்க. அட கடவுளே, என்னது இப்படி ஒரு லெட்டர் எழுதியிருக்கானே, எல்லா உண்மையும் லெட்டர் மூலமாக எழுதியிருக்கானே, இதை இப்படியே விட்டோம்னா என் தங்கச்சி தானா நிம்மதியாகவே இருக்க மாட்டாளே அப்படின்னு நிம்மதியாக இருக்கவும் விட மாட்டான் போல இருக்கு.
அவளை
மாயா ஓடி வந்து ரேகாவை கூப்பிட்றாங்க. ரேகா கொஞ்சம் நில்ல, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்கிறாங்க. என்ன மாயா என்ன சொல்லுன்னு கேட்குறாங்க ரேகா. கார்த்திகிட்ட போய் நீங்கள் கொடுத்த லெட்டரை தனா கிட்ட கொடுத்துட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரியே தனா நீங்கள் சொன்ன இடத்துக்கு வந்துடுவான்னு போய் சொல்லிடு அப்படிங்கிறாங்க மாயா. ஐயோ என்ன மாயா இது, என்னை பொய் சொல்ல சொல்றியாங்கிறாங்க. நீ எனக்காக இந்த ஹெல்ப் பண்ணு, தனாவோட வாழ்க்கைக்காகத்தான் கேட்குறேன், தயவு செய்து சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க மாயா.
சரி
மாயா உனக்காக நான் போய் கார்த்திக் சார்கிட்ட சொல்லிடுறேன்ட்டு போகிறாங்க ரேகா. ஜானகி காப்பி எடுத்துக்கிட்டு வந்து பார்க்குறாங்க. ரேகாவை காணா. என்ன ரேகா கிளம்பிட்டாளான்னு மாயா கிட்ட கேட்குறாங்க. ஆமா பெரியமா அவ கிளம்பிட்டா, இந்தாங்க கார்த்தி தனாவுக்காக ஒரு லெட்டர் கொடுத்துருக்கான், நீங்களே படித்து பாருங்கன்னு சொல்லி மாயா அந்த லெட்டரை ஜானகி கிட்ட கொடுக்குறாங்க. ஜானகி அதை படித்து பார்த்ததும் கண்ணில் அக்னியாக தெரியுது.
அவளை
கோவத்தோட என்ன அந்த பொறுக்கி ராஸ்கல் லெட்டர் கொடுத்துருக்கானா, அவனை இப்போவே என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு ஜானகி கிளம்புறாங்க. ஐயோ பெரியமா கொஞ்சம் நில்லுங்க, பொறுமையாக இருங்க, இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சால் நம்ம எல்லாத்துக்கும் தான் அசிங்கம். அந்த ராஸ்கல் அந்த வீடியோவை மீடியாவில் போட்டுட்டானா எல்லாத்துக்கும் அசிங்கம் பெரியமா, நம்ம குடும்பத்துக்கும் அவமானம், தனாவோட வாழ்க்கையும் ஒரு கேள்விக்குறியாயிரும்.
அதுக்காக
என் பொண்ணு இந்த மாதிரி வீடியோவெல்லாம் எடுத்து கொடுமைப்படுத்திட்டு இருப்பான், இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா விட சொல்றியான்னு கேட்குறாங்க ஜானகி. இல்லை பெரியமா அவனை சும்மா விடக்கூடாது, அவனையெல்லாம் இப்படியே விடக்கூடாது பெரியமா, அவனுக்கு சரியான பதிலடி கொடுக்கணுங்கிறாங்க மாயா. பதிலடினா எப்படி மாயான்னு கேட்குறாங்க ஜானகி. இன்னைக்கு தனாவுக்கு பதிலாக நான் நைட்டில் அங்கே போக போகிறேன், நான் அங்கே போனால் தனான்னு நினச்சிக்கிட்டு அவன் என்கிட்ட பேசுவான், நான் எப்படியாவது ஏமாற்றி அந்த வீடியோவை நான் வாங்கிடுறேன் பெரியமா. ஐயோ வேண்டாம் மாயா, அந்த பொறுக்கி ராஸ்கல் உன்னை ஏதாவது பண்ணிட்டானா என்ன செய்யறது, ஒரு பொண்ணோட வாழ்க்கைக்காக இன்னொரு பொண்ணை இழக்க நான் தயாராக இல்லை, நீ போகவே வேண்டாங்கிறாங்க ஜானகி. ஐயோ என்னையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது பெரியமாங்கிறாங்க மாயா. இல்லை இல்லை, ஒரு பொண்ணுக்காக நான் உன்னை இழக்க விரும்பல பெரியமா, தனா நிம்மதியாக வாழணும்னா அவன் கையில் இருக்கிற வீடியோவை நம்ம வாங்கித்தான் பெரியமா ஆகணும், இந்த சான்ஸை விட்டால் நமக்கு வேற சான்ஸே கிடைக்காது பெரியமா. ஆனாலும் சரி இன்னைக்கு நைட்டு நான் தனாவா போய் அவனை பார்க்க போறேன்னு சொல்லி முடிவோடு இருக்காங்க மாயா.
கார்
அங்கே வழியிலேயே ரேகா வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ரேகாவும் வந்துடுறாங்க. என்ன ரேகா, நான் கொடுத்த லெட்டரை கொண்டு தனா கிட்ட கொடுத்துட்டியான்னு கார்த்தி கேட்குறாங்க. ஆமாம் சார், நீங்கள் கொடுத்ததை கொடுத்துட்டேன், நீங்கள் வர சொன்ன இடத்துக்கும் வர சொல்லிட்டேன், கண்டிப்பாக அவள் வந்துடுவாங்கிறாங்க ரேகா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் ரேகா, சரி நீ கிளம்புங்கிறாங்க. ரேகாவும் அங்கேருந்து போகிறாங்க. தனா ரூமுக்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அங்கே ரகுராம் வராங்க. வந்ததும் தனான்னு கூப்பிடும்போது கண்ணீரெல்லாம் தொடச்சிக்கிட்டு என்னப்பா என்ன விஷயமா என்னை பார்க்க வந்தீங்கன்னு கேட்குறாங்க தனா. தனா உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சு, சரி காலையில் நீ எங்கே போயிருந்த, ஏதோ ஃப்ரெண்டை பார்க்க போகிறதா சிவா சொன்னானே, யாரை பார்க்க போனேன்னு கேட்குறாங்க ரகுராம்.
ஆமாம்
அப்பா என்னோட ஃப்ரெண்டு ரேகாவை பார்க்கறக்காக போனேன்னு சொல்கிறாங்க தனா. ஓ அப்படியா, சரி சரி, உனக்கு ஏதாவது ஆசை இருக்கான்னு கேட்குறாங்க. அப்பா ஏன் இப்படி கேட்குறீங்கன்னு கேட்கவும், இல்லை உன் கல்யாணம் உன் விருப்பப்படி செய்ய முடியாமல் போச்சு, இதுக்கப்புறம் உன் விருப்பம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உன் விருப்பத்தை நிறைவேற்றலான்னு நான் ஆசைப்படுறேங்கிறாங்க ரகுராம். என் வாழ்க்கையே கார்த்தி தான், கார்த்திவே நான் இழந்துட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு விருப்பங்கிறது என்ன இருக்க போகுதுன்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க தனா. கார்த்தி இங்கே நல்லா தண்ணி போதையில் இன்னைக்கு எப்படியும் தனாவை பழி வாங்க போகிறோன்னு நினச்சிக்கிட்டு ஃபுல்லாக தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
மாயா
தனா மாதிரியே புடவை மேக்கப் எல்லாம் பண்ணிக்கிட்டு பெரியமா ஜானகி கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. பெரியமா நான் கிளம்புறேங்கிறாங்க. மாயா உனக்கு ஏதாவது ஆகிட்டு போகுது, நீ தயவு செய்து போகாதேங்கிறாங்க. இல்லை பெரியமா எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் கிளம்பி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா துணிச்சலோடு அந்த இடத்துக்கு போகிறாங்க.
சாமி
ஊர்வலமாக ஆடிக்கிட்டு வருது. அங்கே மாயா அப்படியே பத்திரகாளியாக நிற்கிறாங்க. இங்கே கார்த்தி நல்லா ஃபுல் போதையில் வந்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஆளி.
மாதிரி வேஷம் போட்டு கார்த்தியை வதம் பண்ண துணிஞ்சிட்டாங்க மாயா. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.